Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த TNPSC Group 4 2 2Aக்கான Tamil classes தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா அந்த நேற்று மழை பெய்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். இதுவும் நான் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். அதே மாதிரியே மரபு தமிழ், அதாவது திணை மரபு, திணை மரபு அப்படிங்கிறதுல இந்த உயர்திணை அஃறிணை அப்படின்னு வரும்போது என்ன பால் குறிக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அக்ரிணையா உயர்திணையான்னு பார்த்து சொல்லணும். அம்மா வந்தால் சொல்லணும். மாடுகள் நனைந்தன, அவன் வந்தான், அவள் வந்தாள். பலர்பால் வரும்போது அவர்கள் வந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். ஒன்றன் பால்ல அது வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லணும். பறவைகள் பறந்தன, பன்மையில் இருந்துச்சுன்னா பறவைனா தான் பறந்தது, பறவைகள் அப்படின்னா பறந்தன அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அதே மாதிரி இது பாருங்க, இது எல்லாமே என்னது அப்படின்னா மரபு. திணையில வந்து என்னது வழு இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வழுவுச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து வழுவுச்சொற்கள் தான். வழுவுச்சொற்களை நீக்குதல். இலக்கண முறை இல்லாமல் பேசுறதும் எழுதுறதுக்கு பேரு தான் வழு, குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிழையா எழுதுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது 7 வகையாக பிரிச்சிருப்பாங்க. திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபு வழு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, 7 வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதில் திணைனா தான் உயர்திணை, அஃறிணை அப்படின்னு 2 வகை திணைகள் வந்து வந்திருக்கும். அந்த திணைகளில் தான் நம்ம என்ன பண்ணணும், எழுதணும். உயர்திணையை உயர்திணையோடு தான் சேரணும். அஃறிணை வந்துச்சுன்னா அக்ரிணையோட தான் சேர்த்துருக்கணும். இப்போ பூங்கோதை அப்படின்னா பூங்கோதை வந்தால், ஓ ஒரு பெண் இல்லையா, அதனால வந்தாள் அப்படின்னு தான் சொல்லணும். வந்தது அப்படிங்களாம் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி குறிக்கக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அது தப்பு. அதை தான் வழு அப்படின்னு சொல்லுவாங்க. பூங்கோதை வந்தாள் அப்படிங்கிறது தான் எழுதியிருக்கணும். அது மாதிரி பசு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதணும். பால் வழு பாருங்க, பால் வழுவில் மாறன் இருக்கான் ஒரு பையன். மாறன் அப்படிங்கிறப்போ மாறன் வந்தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பால் அப்படிங்கிறப்போ 5 வகையாக பிரிப்பாங்க. ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு பால் வகைகள் 5 வந்து ஒன்றோட ஒன்று என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லி கொண்டு வருவாங்க. அப்படி அந்த பால் வலு வரும்போது ஆண்னா ஆண் பாலுக்கு ஆண் பாலுக்குரியதை தான் சேர்க்கணும். மாறன்னா வந்தால் போட்டக்கூடாது, மாறன் வந்தான் சொல்லணும். தேன்மொழி பெண் இல்லையா, அவ வந்தால் சொல்லணும். அதே மாதிரி மாணவன் தந்தான். மாடுகள், மாடுகள் வரும்போது மேய்ந்தன, மாடுகள் மேய்ந்தன.
அப்போ ஆடு மாடு வரும்போது மேய்ந்தது அப்படின்னு சொல்லணும். ஒன்றன் பால் வரும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான் பால் பயனிலை கொண்டு முடியணும். இடம் என்ன வரும் சொல்லுவாங்க? இடம் மூணாக பிரிப்பாங்க. தன்மை, முன்னிலை, படற்கை அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்லணும்? நான் உண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கணும். இங்கே மாற்றி கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் கூற்று காரணம் அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த கூற்றுக்களில் எது சரி எது தவறு அப்படிங்கிற மாதிரியும் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நீங்கள் தெளிவாக படிக்கலைன்னா அங்கே உங்களுக்கு ஆன்சர் வந்து தப்பாக மாறிடும். நீங்கள் அப்படின்னு வரும்போது என்ன வரும்? நீங்கள் முன்னிலை வருது. நீங்கள் உண்டீர்கள் அப்படின்னு சொல்லணும். அவர்கள் உண்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதுதான் என்னது? இடம் குறிக்கிறது. நான் முன்னாடி இருக்கிற ஆள் தன்மை, பன்மை, படற்கை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க? முன்னிலையில் இருக்கவங்கள அந்த மாதிரி குறிக்கணும். காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு காலம் வரும் இல்லையா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்லணும்? நான் நேற்று வந்தேன்னு சொல்லணும். ஏற்கனவே நான் வந்துட்டேன் அப்படிங்கிறது தான் சரியானது. இப்போ இங்கே என்ன வரும்? நான் நாளை வருவேன், வருவேன் இனிமேல் வருவேன்றப்போ நாளை போட்டுக்கணும். நேற்றுக்கு அப்படின்னா நேற்று வந்தேன் அப்படிங்கிறது தான் சரியானது. இப்போ இன்று என்ன பண்ணணும்? இன்று வந்தேன்னோ இன்று வருவேன்னோ சொல்லக்கூடாது. இன்று வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்காலத்தில் சொல்லணும். இப்போ நாளை நாளை தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடணும். வினாவழு, வினாவழு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த வழுனாவே தப்பாக எழுதுறது அப்படின்றது தான். இப்போ இந்த வினாவழு அப்படிங்கிறது கறக்கின்ற மாடு பசுவா காளையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கறக்கிற மாடு அப்படின்னாவே அது பசுமாடை தான் குறிக்கும். அப்படிங்கிறப்போ திரும்பி நீங்கள் காளையான்னு ஒரு கொஸ்டின் கேட்குறீங்களே, அது அப்போ ஐய வினா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இது கரெக்டு, இப்படி தான் கேட்கணும். ஆனால் என்ன பண்ணுறது, திருப்பி காளையோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுடுறாங்க. பசுவோ காளையோ அப்படிங்கிறப்போ அது தவறானதாக வந்துடுது. அப்போ ஐயமாகி போயிடுது, ஐய வினா. விடை வழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடை வழு அப்படின்னா ஒரு கொஷின் கேட்குறாங்க, அதுக்கு நீங்கள் பொருத்தமே இல்லாத ஒரு விடையை வந்து பதிலாக கொடுக்குறீங்க அப்படின்னா அது என்னன்னு சொல்கிறாங்க, விடை வழு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. பருப்பு வாங்கி வருவாயா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் விலை அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுதான் விடை வழு. மரபு வழு. மரபுனா என்னது? மரபா ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு வரும்போது காகம் கரையும், குயில் கூவும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படிங்கிறப்போ கூகை தான் குளரும். அப்போ குயில் கூவும்ன்றது தான் சரி. ஆனால் அவங்க தப்பாக கொடுத்துருக்கனால அது மரபு வழு. தென்னை ஓலை அப்படின்னு சொல்லணும், தென்னை இலை சொல்லக்கூடாது, தென்னை ஓலை அப்படின்னு சொல்லணும். அதனால அதுவும் என்னது, தவறானது. நம்ம இப்போ அன்றாட வழக்கத்தில் நிறைய வழுவு சொற்கள் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் ஒரு தடவை பார்த்துடலாம்.
அமக்கலம் எப்படி எழுதணும்? அமர்க்களம். 500 இந்து போட்டுக்கணும். 500 அப்படின்னு தான் எழுதணும். கருப்பு கருப்பு இந்த ரூ போடணும். சோம்பேறி சோம்பேறி பாருங்க, ரீ இந்த ரீ மாறி இருக்கு. சோம்பேறி. கைத்தறி அப்படிங்கிறப்போ கைத்தறி பெரிய ரீ போடணும். சதை சொல்லக்கூடாது, தசை அப்படின்னு சொல்லணும். தசை அப்படின்னு சொல்லி சொல்லணும். தேநீர் பாருங்க, தேநீர் அப்படின்றது இந்த நீ தான் வரணும். நஞ்சை அப்படி சொல்லக்கூடாது, நன்சை. அது மாதிரி புஞ்சை புன்சை. 12 இல்லை 12 அப்படி சொல்லணும். 12. பெருசு பெரிது. வல்லுனர் வல்லுனர் பாருங்க, இந்த நா போடணும். வல்லுனர். வெத்திலை இல்லை வெற்றிலை. காத்து காற்று. பதட்டம் இல்லை பதற்றம். ஈர்கோழி ஈர்கொல்லி ஈர்கொல்லி ஈக்கு போட்டுக்கணும். உசிர் உயிர். ஒட்டரை இல்லை ஒட்டடை ஒட்டடை. வெப்பம் வெப்பம். வெள்ளிரி அப்படி போட்டிருக்காங்க, வெள்ளரி. வத்தல் இரு போட்டுக்கணும், வற்றல். வெண்ணெய் வெண்ணெய். ரக்கிரி ரக்கிரி பாருங்க, கீரை. பெண்டாட்டி சரி பொண்டாட்டி அப்படிங்கிறத பெண்டாட்டின்னு கரெக்டாக எழுதணும். பெண்டாட்டி பெண் எழுதணும், பொண்ணு எழுதக்கூடாது. பதனி இல்லை பதநீர். நன்னூல் இதுதான் சரியானது. நன்னூல் 2 சுள்ளி இன்னும் 2 சுள்ளி நூ தான் போடணும். திருவாணி இல்லை திருகாணி. எடஞ்சல் இடைஞ்சல். அவரக்கா அவரைக்காய். ஆத்தங்கரை ஆற்றங்கரை. இளநீ இளநீர். கொரவழி குரல் வளை. காக்கா காக்கை. சோத்தை சோற்றை. சீலை சேலை. தவக்கலை தவளை. திண்ணீர் திருநீறு. தெம்மாங்கு தென் பாங்கு தென் பாங்குன்னு வரும்.
பெயரன் பெயரன் அப்படின்னு சொல்லணும். புழக்கடை புலல புறக்கடை. முந்தானி முன்றானை முன்றானை. மணத்தக்காளி மணித்தக்காளி. வண்ணாத்தி பூச்சி இல்லை வண்ணத்து பூச்சி. சமையல் மை போட்டுக்கணும். சமையல். சுவற்றில் சுவரில். வெண்கலம் வெண்கலம். வெந்நீர் பாருங்க, இந்த இன்னம் போடணும். வெந்நீர். சீயக்காய் சீகைக்காய். தலகாணி தலையணை. புட்டு பிட்டு. அருவாமனை அரிவாள்மனை. அருகாமையில் சொல்லக்கூடாது, அருகில். 9 இல்லை 1. குடக்கூலி இல்லை குடிக்கூலி. புண்ணாக்கு பின்னாக்கு. கோத்தல் சொல்லக்கூடாது, கோத்தல் கோத்தல்னு சொல்லணும். சில்லறை சில்லறை பெரியறை போடணும். எண்ணெய் எண்ணெய் போடணும். 300 இந்த இன்னு தான் வரும். 300. வெயில் இல்லை வெயில். தடுமாட்டம் தடுமாற்றம். பயிறு இல்லை பயறு. ஒருவல் இல்லை ஒருத்தி. அடமலை அடைமலை. கோடாலி கோடாரி. அருவருப்பு பாருங்க, இந்த ரூ வரும். அருவருப்பு. அண்ணா கயிறு அரைஞான் கயிறு. இடதுகை இடதுகை இல்லை இடக்கை. கருவேப்பிலை வராது, கறிவேப்பிலை. சிகப்பு இல்லை சிவப்பு வா போட்டுக்கணும். பாவக்காய் பாகற்காய். முழுங்கு இல்லை விழுங்கு விழுங்கு. கம்மாய் கம்மாய் எப்படி சொல்லுவோம்? கண் வாய். கம்மாய் கண்வாய். காய்ச்சல் காய்ச்சல். கேவுரு கேவுரு சொல்கிறாங்க, கேழ்வரகு அதை தான் கேவுரு. துவையல் துவையல் சொல்லணும், துவையல். சரியானது மட்டும் பார்ப்போம். இங்கே விழா அப்படிங்கிறது விழா குண்டுலா போடணும். விழா நோகச் சிரித்தான் அப்படிங்கிறது தான் சரி. இது வந்து கிணற்றில் கிணற்றில் பித்தளை இலை பாருங்க, பித்தளை தவளை பித்தளை தவளை விழுந்து விட்டது அப்படிங்கிறது.
பயிரை பாழாக்குகின்ற புழு பாருங்க, புழு இந்த லூ போடணும். புழு பூச்சிகளை கொல்லும், இந்த இல்லு போடணும். கொல்லும்னா கொல்றது, கொல்லும் மருந்து இது. மழை, மழை இந்தலை வரும். மழை, மழை மீது மழை, மழை பெய்கிற மழை, மழை பொழிந்தால், பொழி பாருங்க இந்த லீ வரணும், சிறப்புலகரம். பொழிந்தால் ஆற்றில் சொல்லணும். ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. கூரை, கூரை மேல் ஏறி, பெரியரி போடணும். ஏறி கோழி சிறப்புலகரம், கோழி கூவியது. யானை ரெண்டு சுழினை வரும். யானையை கண்ட, கண்டனா மூணு சுழியன் பார்க்குறான். யானையை கண்ட சிறுவன் நடுநடுங்கி கீழே கீழே விழுந்தான். இந்த லூப் போடணும். கீழேக்கும் சிறப்புலகரம் தான் வரும், விழுந்தான் அப்படிங்கிறதுக்கும் சிறப்புலகரம் தான். யானையை கண்டு சிறுவன் நடுங்கி கீழே விழுந்தான் அப்படிங்கிறது கரெக்ட். காலை நேரத்தில், அப்போ எந்த லை வரும்? காலை அப்படின்னா இந்த லை வரும், முண்டுலை. காலை நேரத்தில் நீல மலர், நீல மலர் சூடி மகிழ்ந்தார். நீலம் அப்படின்றப்போ இந்த குண்டுலா வரும். மலர் அப்படின்னா இந்த லா வரக்கூடாது, இதுவும் குண்டுலா தான் வரும். மலர் சூடி மகிழ் சிறப்பில் வரணும். மகிழ்ந்தாள் அப்படிங்கிறது தான் எனது சரியானது. இப்போ ரெகுலராக தமிழ் கிளாஸஸ் இலக்கணம் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த இலக்கணம் எல்லாமே ஒரு ஒரு டாப்பிக்காக உங்களுக்கு நான் டாபிக் வைஸாக முடிச்சு கொடுத்துட்றேன். உங்களுக்கு எக்ஸாம் போகிற வரைக்குமே நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.